Hi friends, welcome to our channel. நான் இப்போ ஈவினிங் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். வெயில் பார்த்தீங்களா? வெயிலுக்கு இது உண்டாக்க இங்கே அடிச்சது இப்படி. இப்போ ஒரு அஞ்சே முக்கால் ஆச்சு. வெயில் பயங்கர வெயில். ஒரு மூணு நாலு மணி நாலு மணி கூட இவ்வளோ வெயில் இருக்காது, அவ்வளோ வெயில் அடிச்சது. அனு என்ன பண்ணுதான்னு பார்த்தீங்கன்னா சமையல் பண்ணிட்டு இருக்கா. ஈவினிங் ஸ்நாக்ஸு இவைய ஈவினிங் ஸ்நாக்ஸ் மட்டும் என்ன வேணும் பண்ணி தின்னணும் சொந்தமாയിട്ട്. சரி, அப்போ இന്ന് கோபி மஞ்சூரியன் பண்ணணும். கோபின்னா காலிஃப்ளவரில் அது அதுக்கு மஞ்சூரியன் பண்ணுதான். நான் ஒரு வீடியோ ஒரே ஒரு வீடியோ இதுக்கு முன்னே ஷார்ட் போட்டேன், ஹிந்தியில் எல்லாத்துக்கும் பேர் சொல்லுதுன்னு. அதுக்கப்புறம் எனக்கு அது அதுக்கு ஞாபகமே இல்லை, மறந்து. அப்போ இது காலிஃப்ளவருக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபூல் கோபின்னு சொல்லுவேன். ஃபூல் கோபின்னா ஃபூல்னா பூ, ஹிந்தியில் பூ, ஃப்ளவர்ஸ் பூக்கள், அதுக்கு கோபி. சே என்ன சொல்லுது எனக்கு? ஆ ஃபூல் கோபின்னு சொல்லுவேன் காலிஃப்ளவரை ஹிந்தியில். நான் இங்கே சாய் அடுப்பில் வச்சுருக்கேன் குடிக்கிறதுக்காண்டி. அது பொங்கின்னு இருக்கு. ம் சிம்பிளாக வச்சாச்சு. அப்போ அதுக்கு மஞ்சூரியன் பண்ணிட்டு இருக்கா. ஷானு இப்போ டியூஷன் போயிருக்கா. அப்போ அவள் வரும்போது அவளுக்கு கரெக்டாக பண்ணி வைக்க வேண்டி, ரெண்டு பேரும் சாப்பிட வேண்டி, ரெண்டு பேரும் இல்லை அவள் பண்ணும்போது எல்லோரும் கூட எல்லோரும் சாப்பிடுவோம். அதுக்கு வேண்டி பண்ணி நிற்க. இப்போ அதுக்கு வேண்டி என்ன பண்ணியிருக்கான்னு காட்டட்டா. இது காலிஃப்ளவரை கட் பண்ணி சூடு தண்ணி தலை கொதிக்க வச்சு அதில் கொஞ்சம் உப்பு போட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடியும் போட்டு அதில் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு வச்சுருக்கு. அப்போ அதில் கிடந்து கொஞ்சம் அது குக் ஆகும், வேகும், அது உண்டு. அதுக்கப்புறம் இங்கே வந்து இது சிம்லா மிர்ச்சின்னு சொல்லுவோம், மற்ற கொடமிளகு தான் இருக்குது, கொடமிளகு அது கட் பண்ணி வச்சுருக்கு. இது கார்லிக்கு பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கு. அடுத்து என்ன கட் பண்ணதா இப்போ
இப்படி பண்ணுவாங்க.
ஆ இது மற்ற இது உள்ளி இலைன்னு நம்ம சொல்லுவோம்ல, ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணுங்க, ஒன்றும் இல்லை. உள்ளி இலை அது கட் பண்ணணும். எப்படி பண்ணதான்னு பார்க்கலாம். நமக்கு எப்படியோ அவ்வளோ சொந்த இஷ்டத்துக்கு பண்ணிட்டு இருக்கேன். இதுக்கு முன்னே ஒரு நாள் பண்ணினேன். ஏன்னா கேஸ் அடுப்பு பார்க்காதீங்க, ரொம்ப அழுக்காக இருக்குது, நிறைய நாளாச்சு அதை க்ளீன் செய்து.
Non veg veg Manchurian.
இங்கே சாய் ரெடி ஆச்சு. இப்போ நான் டீ குடிக்க போகிறேன். டீ ஈவினிங் சாய் குடிக்கிறது வந்து நான் കുറച്ച് நாள் நிறுத்தி வச்சுருந்தேன். இப்போ மீண்டும் ஸ்டார்ட் ஆச்சு. அப்படி நிறையா குடிச்ச மாட்டேன், ஒரு கால் கப் இல்லை அரை கப்பு சாய் குடிப்பேன். அப்போ இப்போ நான் சாய் குடிக்க போகிறேன். அனு உள்ளி கட் பண்ணது கொண்டே எனக்கு கண்ணு எரியுது. உள்ளி இல்லை உள்ளி இலை கட் பண்ணது கொண்டு கண்ணு எரியுது. பரவாயில்ல பரவாயில்ல, இதெல்லாம் சகஜம் தான், கட் பண்ண. இப்போ என்ன சாய் ரெடி ஆச்சு, நான் சாய் குடிக்க போகிறேன். இது எனக்கு, இது மாமாக்கு. நீங்கள் இனி ஸ்டீல் கிளாஸில் மாமாக்கி கொடுத்து எனக்கு உடையாத கப்புன்னு நினைக்காதீங்க. உடையாத கப்பு என்ன மாமாக்கு விருப்பம் இல்லை. ஸ்டீல் கிளாஸில் குடிச்சது அவருக்கு ரொம்ப விருப்பம். அது போயிட்டு பெரிய கிளாஸ் நிறைய சாய் வேணும். குறைய சாய் இருந்தால் இவ்வளோ தானேன்னு கேட்பார். அது வந்து நிறைய சாய் வேணும். எனக்கு இன்னும் சாய் கொஞ்சம் கூடி போச்சு. சரி, அப்போ நான் சாய் குடிச்சுன்னு வரேன். இங்கே கிளாக்கை பாருங்கள், மணி ஆறு ஆக போதா, ஆறு பத்து மினிட் இருக்குது. அப்படியே வெளியே வரலாம்.
இங்கே பாருங்க வெயில் இது எப்படி அடிச்சதுன்னு எனக்கு இந்த கேமராவில் காணுதில்லை, அத்தனையும் வெளிச்சமாக இருக்குது வெயில். அத்தனையும் வெயில், மூணு மணி போல் வெயில், சூடுன்னு என்ன அவ்வளோ சூடு. இப்படி தான் இங்கே ஆறு மணிக்கு இருக்குது. இங்கே பாருங்க ஆறு மணிக்கு எப்படி இருக்குன்னு. இப்போ மஞ்சூரியன் பண்ணக்க வேண்டி அனு குறை உள்ளி கட் பண்ணியிருக்கா, பின்ன ஸ்ப்ரிங் ஆனியன் வந்து கட் பண்ணின்னு இருக்கா. முடிஞ்சானு வேலையில். ம் இனி நமக்கு இந்த காலிஃப்ளவருக்கு மஞ்சூரியன் பண்ணலாம் பண்ணலாம் இல்லை அனு பண்ணுவாள். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ சாய் குடிச்சாச்சு தான். அடுத்து இப்போ தண்ணி வந்து தண்ணி ஈவினிங் தண்ணி வந்து எல்லாத்துலேயும் தண்ணி எல்லாம் பிடிச்சாச்சு. இன்னும் என்னென்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டு போனேன். ஷானுக்கு நேற்று தான் ரெண்டு டிஷர்ட் வாங்கின்னு வந்தேன். அவள் டியூஷன் போகிறதுண்டு கலர் ட்ரெஸ் போடணும் இல்லை டெய்லி ஓரந்து மாற்றி மாற்றி அப்படி போடுறதுண்டு நான் ரெண்டு டிஷர்ட் வாங்கின்னு வந்தேன். அப்போ அது சின்னதாக இருக்குது, கொஞ்சம் டைட்டு. அப்போ அதை கொடுத்து இன்னும் சேஞ்ச் பண்ணி கொஞ்சம் பெருசு எடுத்துன்னு வரணும். வாங்கும்போது கடைக்காரர் சொல்லியிருந்து சின்னதோ பெருசோ எதுவாக இருந்தாலும் குழப்பம் இல்லை, கொண்டு வந்தால் மதியம்னு மாற்றி எடுக்கலான்னு. அப்போ அதுக்கு வேண்டி இன்னும் போகணும். அப்போ இனி என்ன வேலை என்னதுன்னு பார்த்தீங்கன்னா குளிக்கணும், குளிச்சுட்டு மார்க்கெட்டு போகணும். இங்கே ரொம்ப கிளைமேட்டு சூடாக இருக்கா, அப்போ அது காரணம் தான் நாங்கள் எல்லோரும் ஈவினிங் தான் குளிக்கிறது. அவ்வளோ சூடு, அது கொண்டு சூ குளித்தாலும் சூடு தான். அப்போ ஈவினிங் குளித்தா கொஞ்சம் இந்த என்ன இல்லை டேரக்டு தண்ணி வருமில்ல, அந்த தண்ணி வந்து கொஞ்சம் தணுத்த தண்ணியாக இருக்கும், குளு குளிர்ந்த தண்ணியாக இருக்குது. அப்போ குளித்ததுக்கு ரொம்ப நல்லா சூப்பராக இருக்குது. അതുകൊണ്ട് எல்லோரும் ஈவினிங் தான் குளிக்கிறது. அப்போது இனி மார்க்கெட்டுக்கும் போகணும். இனி அனு மஞ்சூரியன் பண்ணி நிற்கலாம், அதெல்லாம் பண்ணி முடித்த பிறகு காட்டுதேன். இப்போ மஞ்சூரியன் பண்ணக்கு வேண்டி காலிஃப்ளவரை ஃப்ரை பண்ணி வச்சுருக்கு. இங்கே ஒரு ஸ்டெப்பு பொரிஞ்சு கொண்டு இருக்குது. My daughter பாத்திரம் கழுவ நிற்க எனக்கு ஹெல்ப் செய்து என்ன பாத்திரம் கழுவ. பொதுவாக என்னென்னு தெரியுமா, நம்மள கிச்சனில் நம்ம எப்போ வேலை பண்ணுவோமா, அப்போ யாரெങ്കിലും ஒரு ஆள் ஹெல்ப் பண்ணணும்னு சொன்னாலே பயங்கர ஹாப்பி ஆகுவான். ஏன்னா நமக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கிடைக்குதுன்னு. அப்போ my daughter என்ன பாத்திரம் நானே கழுவி தரேன்னா, அப்போ எனக்கு பாத்திரம் கழுவ வேண்டாம். நான் வந்து பூல் கோபி ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன், சாப்பிடுது. இப்படி நமக்கு சாப்பிடலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு பொரிக்கணும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுவே நல்லா இருக்குது. அப்போ மஞ்சூரியன் எல்லாம் பண்ணி முடிச்ச வர காட்டுது. இன்னும் குறை நேரம் கொண்டு நான் வீடியோவில் காட்டின்னு இருக்கேன், நான் ரொம்ப லேட் ஆகுது. அப்போ நீ அனு பண்ணட்டேன். அனு பாத்திரம் கழுவுறதுக்கு thank you. Friends, எனக்கு இப்போ மஞ்சூரியனுக்கு வீடியோ எடுக்க முடியல, மார்க்கெட்டுக்கு போக டைம் ஆச்சு. அப்பா இங்கே பிள்ளைகளுக்கு பேலாம் விளையாடணும், ஈவினிங் ஆனாலே விளையாட்டு.
அப்போ நான் இப்போ மார்க்கெட்டு போகிறேன். மஞ்சூரியனுக்கு வீடியோ எடுத்துன்னு இங்கே ரொம்ப லேட் ஆகும், அது காரணம் மார்க்கெட்டு போயிட்டு வரேன். ஷானுக்கு டிஷர்ட் வந்து சேஞ்ச் செய்துண்டு வரலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து மார்க்கெட்டில் நிற்கேன். இங்கே வந்து ஈவினிங் ஆனாலே நிறைய உருட்டு வண்டியில் வந்து நிறைய கடைகள் இருக்கும். இப்படி மொமோஸு, ஃப்ரெஞ்சு ஃப்ரை, பின்ன பானிபூரி, ஜூஸு கடை இதாக இருக்குல்ல, என்ன பேக்கில் இது ஒரு ஜூஸ் கடை, லைட்டில் தெரியல. அப்படி நிறைய கடை இருக்குது. ஈவினிங் ஆனாலே நிறைய நிறைய கடைகள் இருக்குது. அப்போ இன்னும் மக்கள் எல்லாம் ஃப்ரெஞ்சு ஃப்ரை வேணும்னு சொன்னது வந்து அவையில ஃப்ரெஞ்சு ஃப்ரை வாங்க வேண்டி நான் ஒரு கடையில் வந்து நிற்கேன். இப்போ ஆர்டர் கொடுத்துண்டு. அப்போ இங்கே கடை காட்டுட்டா கொஞ்சம் நெருக்கம் இருக்கும், கொஞ்சம் ஓவர் நெருக்கம் இல்லை, ஆனால் கொஞ்சம் நெருக்கமாக இருக்கும். இதுதான் அந்த கடைகள். இன்னும் இங்கே ஒன்று இருக்குது, அங்கே ஒன்று இருக்குது, அதுக்கப்புறம் அங்கே இருக்குது. வரி வரியாக இருக்கும் இப்படி கடையெல்லாம். இப்போ ஆர்டர் கொடுத்துட்டு நாங்கள் நிற்கோம். அங்கே கரும்பு ஜூஸுக்கு அந்த கடை இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ மார்க்கெட்டு வேண்டாம் வந்தப்போ அனு எனக்கு வேண்டி மஞ்சூரியன் உண்டாக்கி வச்சுருக்கேன். நான் போகும்போது மஞ்சூரியன் ஒன்று பண்ணியிருந்தேன்ல, இங்கே பாருங்க. சே, இந்த எப்படி காட்டுவேன், இந்தா இருக்கா. அவிய சாப்பிட்டுண்டு எனக்கு கொஞ்சம் வச்சிருக்கேன். அப்போ நான் அவியலுக்கு வேண்டி ஃப்ரெஞ்சு ஃப்ரை வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்போ இனி நான் இனி சுடு சுடா நானும் மக்களும் ஃப்ரெஞ்சு ஃப்ரை சாப்பிட போகிறோம். அப்போ ஃப்ரெஞ்சு ஃப்ரை சாப்பிட்டுங்கொண்டு வரேன்.
இதுல முக்கியம்.
இங்கே பாருங்க ஃப்ரெஞ்சு ஃப்ரை. இது கூட மயோனிஸ், இந்த ஒயிட் கலரில் இருக்கல மயோனிஸ், மயோனிஸ் முக்கி ஃப்ரெஞ்சு ஃப்ரை தின்னா பயங்கர டேஸ்ட்டு. அதுவும் இந்த கடையில் உள்ள மயோனிஸ் இல்லை, பயங்கர டேஸ்ட்டு. பின்ன இது ஒன்று வந்து மറ്റേ சில்லி சில்லிக்காய் சட்னி. ம் மயோனிஸ் பயங்கர டேஸ்ட் இந்த கடையில். இது மட்டும் முக்கிய தின்னலாம், இது சின்னதாக இதுவும் கூட முக்கிய தின்னலாம்.
அது.
இப்போ நான் வந்து ஜூஸு பண்ண போகிறேன். நாங்கள் இன்னும் என்னதில் வைகுന്നേரம் ஆகும்போது ஜூஸ் குடிப்போம். மிக்ஸ்டு ஃப்ரூட்டுக்கு ஜூஸு இன்னும் கொஞ்சம் லேட் ஆச்சு. அப்போது இப்போ நான் மேங்கோ, இது வந்து நம்மளை பேரைக்காய், இது வந்து தண்ணி மத்தங்காய், இதுக்கு மிக்ஸ்டு ஃப்ரூட்டுக்கு ஜூஸ் வந்து பண்ண போகிறேன். பால் விடுவேன் நான், இதில் பால் விட்டு பண்ணுவேன். எண்ணெய் ஈவினிங் ஆகும்போது நாங்கள் இங்கே எல்லோரும் ஒரு கிளாஸ் ஜூஸ் குடிப்போம். அப்போ நான் இதெல்லாம் ஒன்று கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் போட்டு கொடுக்கேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நானும் மக்களும் ஜூஸ் குடிச்ச போகிறோம். இன்னும் கொஞ்சம் நல்லா லேட் ஆச்சு குடிச்சாக்கா. அப்போ இனி டின்னர் யாருக்காவது வேணுமாடி? வேண்டாம், வயிறு ஃபுல்லாச்சு. ஃப்ரெஞ்சு ஃப்ரை சாப்பிட்டோமா, இப்போ ஜூஸ் குடிச்சதம்மா. அப்போ ஏன்னா இந்த டின்னரு சோறும் சிக்கனும் தான், சிக்கன் கறியும். அப்போ வேணுள்ளவங்களுக்கு கொடுக்கலாம், இல்லைன்னா வேண்டாம், ஸ்கிப் பண்ணிட்டு. ஏன்னா வயிறு ஆல்ரெடி ஃபுல்லாச்சு. நான் ஷானு ஒழிச்சிரி ஒழிச்சிரி. சரி, அப்போ நான் இந்த வீடியோ இதோட முடிச்சதேன். வீடியோ பிடிச்சிருந்தா எல்லாரும் என்ன சேனல் சப்போர்ட் ஆகிங்க. அப்போ இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பை பாய்.
Yeah.